வணக்கம். intraiya mukkiya seithigal. உழைப்பாளர் தின மகிழ்ச்சி செய்தியாக சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான 19 கிலோ சிலிண்டரின் விலை ரூபாய் 19 குறைக்கப்பட்டு ரூபாய் 1911க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கோவிஷீல்டு தடுப்பூசியால் அரிதான பக்க விளைவு ஏற்படுவதாக லண்டன் நீதிமன்றத்தில் தயாரிப்பு நிறுவனம் சீரம் ஒப்புதல் தெரிவித்துள்ளது. யாரெல்லாம் தடுப்பூசி போட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. நாங்கன்னா போடவே இல்லை. பேராசிரியை நிர்மலா தேவிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. மாணவிகளை தவறாக வழிநடத்த முயன்ற வழக்கில் தீர்ப்பு வெளியாகியுள்ளது. இவ்வளவு சீக்கிரமாக. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி ஜூன் மாதம் முதல் தொடங்கும் என்று தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. ஆர்ஓ ஃபில்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு காலையில் 10 மணி முதல் மாலை 5 மணி வரை அந்த ஆர்ஓ ஃபில்டரை வந்து யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் அப்படின்னா வாட்டர் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன் அறிவிச்சிருக்கு. காரணம், கடுமையான வெயில் காரணமாக ஃபில்டர் சேதமடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் அனைத்து கல்லூரிகளிலும் சிசிடிவி கட்டாயம் பொருத்த வேண்டும் என்று அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசியால் வந்து அரிதான பக்க விளைவு, ரொம்ப ரேராக வந்து ஏதோ ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு பக்க விளைவு இருக்குது, ரத்தம் உறைதல் இது போன்ற பக்க விளைவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் இல்லை, ரேராக.